அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஸ்டன்டான breakfast recipe தான் பார்க்க போகிறோம். நல்ல சாஃப்டான பஞ்சு மாதிரி பந்தோசையும் தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான கார சட்னியும் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் ரவை சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ரவையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதோட வேக வைக்காத ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட 1 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ இதை ஒரு வேற ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பன் தோசை நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டும் ஆப்ப சோடாவும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெடிக்க விட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு பெரிய சைஸ் கேரட்டை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு ஃப்ரை பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, 4 பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு 4 மீடியம் சைஸ் தக்காளியை சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா ஒரு ஹாஃப் கப் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா சட்னி இன்னுமே நல்லா டேஸ்டாக இருக்கும். பட் நான் சேர்க்கல. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் பன் தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கல் சட்டி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட தடுக்கா பேன் இருந்தால் அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். கேஸை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டு மறு சைடும் வேக வச்சுக்கலாம். தடுக்கா பேன் யூஸ் பண்ணி பன் தோசை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ இது ஆறிடுச்சு. இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ மறுபடி கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்து மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். இப்போ வெந்ததுக்கு பிறகு திருப்பி போடலாம். பாருங்கள், எவ்வளோ கோல்டன் ப்ரௌனாக நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இட்லி தோசை மாவு இல்லாத நாட்களில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எப்பவும் ஒரே மாதிரி போரிங்காக செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுத்தா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல மணமாக சாஃப்டாக வெளியே கிறிஸ்பியான பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்தாலும் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.